முன்னேற்ற கழக அரசு இருக்கு. சமத்துவபுரம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாரு தலைவர் கலைஞர் அவர்கள். என்ன தெரியுமா சொன்னாரு? அம்மா, சாதி அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்ம கிட்ட இல்ல. இந்த சாதி அப்படிங்கிற விஷயம் எப்படி தெரியுமா நம்ம கிட்ட வந்திருக்கும்? சதி அப்படிங்கிற வார்த்தைக்கு கால் முளைச்சி சாதின்னு வந்துருச்சு அப்படின்னாரு. நம்மை பிரித்தால நினைத்தவர்கள் செய்த சூழ்ச்சி சதிக்கு கால் முளைத்து சாதியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒரே இடத்துல ஒண்ணு சேர வாழ வைத்த ஒரு பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது, தலைவர் கலைஞருக்கு இருக்கிறது. அந்த பெரியார் நினைவு சமத்துவபுரத்தை கடந்த 10 ஆண்டுகள்ல எந்த சீரமைப்பும் பண்ணல. நுழைவு வாயில கூட பராமரிக்காத ஒரு அரசா சென்ற ஆட்சி இருந்தது. ஆனா தலைவர் தளபதியார் எப்படி தெரியுமா இருந்தாரு? அவங்க ஆட்சியில கொண்டு வந்தது தானே அம்மா உணவகம். அம்மா உணவகம் யார் ஆட்சியில கொண்டு வந்தது? அவங்க ஆட்சியில கொண்டு வந்தது தானே. ஆனா தலைவர் தளபதி சொல்றாரு, மழை காலத்துல அந்த அம்மா உணவகத்தெல்லாம் இலவசமா சாப்பாடு கொடுங்கயான்றாரு. அப்போ எதிர்கட்சிக்காரன் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும், எதிர்கட்சிக்காரர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது மக்களுக்கு நலம் தர வகையில் இருந்தால் அதை மறுக்காமல் அந்த திட்டத்தை இன்னும் சிறப்பாக செய்யக்கூடிய அரசாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கு. நம்ம எல்லாத்தையும் பயமுறுத்துனாங்க. ஐயோ, திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டா கோயிலுக்கு போக முடியாது, சாமி கும்பிட விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. தலைவர் தளபதி என்ன தெரியுமா சொன்னாரு? முதலமைச்சரா எனக்கு கீழே எத்தனையோ துறைகள் இருக்கு. இந்த எல்லா துறைகளிலும் ஒரே ஒரு துறை இந்து சமய அறநிலையத்துறை. என்னை பொறுத்தவரையில மற்ற துறைகளுக்கு நான் எவ்வளவு கவனிப்பு கொடுக்கிறேனோ அதை விட ஒரு பங்கு மேலே இந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு கொடுத்து வளர்ச்சி அடைய செய்வேன்னு சொல்லி எத்தனையோ புதிய கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்து வைத்த பெருமை தலைவர் தளபதியார் அவர்களுக்கு இருக்கிறது. மற்றவர்களுடைய பிம்பத்தை எல்லாம் உடைத்தெறிந்து இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். கொரோனா காலத்துல தலை குனிந்திருந்த இந்த சமூகத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக அவர் பதவியேற்றவுடன் தலை நிமிர வைத்த பெருமை தலைவர் தளபதியார் அவர்களுக்கு இருக்கிறது. ஒண்ணு வேணா, மக்களை தேடி மருத்துவம் அப்படின்ற ஒரு திட்டத்தை பதவியேற்றவுடன் கொண்டு வராரு. இன்னைக்கு 2 கோடி பயனாளிகளை கடந்து அந்த மக்களை தேடி மருத்துவம் சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது மக்களிடம் என்று சொன்னால் இதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆட்சியில இருந்த போது மட்டுமல்ல, ஆட்சியிலே இல்லாத போதும் இந்த மக்களோடு தோளோடு தோள் நின்று பயணித்துக் கொண்டிருக்கிற ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஒண்ணு வேணாம், 2 நாளைக்கு முன்னாடி நீங்க செய்தித்தாள் பார்த்திருப்பீங்க.
ஒன்றியத்துல நாடாளுமன்றத்துல ஒருத்தர் பேசுறாரு. என்னன்னு பேசுறாரு தெரியுமா? இவங்க எல்லாரும் ஆவுனா அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கருங்கிறாங்க. அதுக்கு பதிலா கடவுளை வணங்கியிருந்தா கூட புண்ணியம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாரு. தளபதி உடனே என்ன தெரியுமா சொன்னாரு? யோ, பாவம் செய்யறவன் தான் கடவுளுடைய புண்ணியத்தை எல்லாம் தேடணும், நாங்க மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு பாவமே வராது அப்படின்னு சொன்னாரு. தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த போது அம்பேத்கர் பிறந்த மாநிலம் மகாராஷ்டிரா மாநிலம். அந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல அம்பேத்கருடைய பெயரை காலேஜுக்கு வைக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க. யாரும் வைக்க அனுமதிக்கல, வைக்க கூடாதுன்னு மறுத்தாங்க. தலைவர் கலைஞர் இந்தியாவிலேயே முதன்மையாக தமிழ்நாட்டிலே இருக்கிற சட்டக்கல்லூரிக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி என்று பெயர் சூட்டி அம்பேத்கரை உயர்த்தி பிடித்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நாம் எல்லோருமே படித்துக் கொண்டிருக்கிறோம், சமூக நீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருப்பவர் அம்பேத்கர் அவர்கள். அதனால் தான் அவர்களுக்கு எரிகிறது. அம்பேத்கர் பெயரை கேட்டால் பயப்படுகிறார்கள். தந்தை பெரியாரின் பெயரை கேட்டால் இன்னும் வயிறேறுகிறார்கள். இந்த பிம்பத்தை உடைத்தால் தான் நாம் ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ பேரை ஏவிட்டு இருக்கிறாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில தலைவர் கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே தெளிவா சொல்லிட்டு போயிட்டார். கலைஞர் அரங்கத்துல தெளிவா சொல்றாரு, நான் ஆட்சியில் இருந்த போது மட்டுமல்ல, நான் உயிரோடு இருக்கும் போது மட்டுமல்ல, நான் இல்லாத போதும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சென்றிருக்கிறார். யாருக்கும் பயப்பட மாட்டோம். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மக்கள் நலனுக்காக போராடுகிற அரசு. இங்க எந்த மதத்தையும் நாங்கள் திணிக்கல, எந்த சாதி வெறியையும் நாங்கள் தூண்டல. அதனால் மக்களுடைய ஆதரவோடு இன்றைக்கு முதலமைச்சராக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு அரசை இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக இன்றைக்கு நிலைநிறுத்திட்டு இருக்கிறோம். அங்க ஒருமா கேட்கிறாங்க, இன்னைக்கு யாரோட பிறந்தநாளை கொண்டாடுறீங்க? இளந்தலைவருடைய பிறந்தநாள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள். அம்மா, இத்தனை ஆண்டு காலம் வரலாற்றுல எந்த விளையாட்டுத்துறை அமைச்சருடைய பெயராவது உங்க நினைவுக்கு வருமா? இத்தனை வருஷம் இருந்தாங்க, இத்தனை வருஷம் நம்ம தமிழ்நாட்டுல ஆட்சி நடந்துச்சு, யாரோ ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் பேர் நம்ம நினைவுக்கு வருமா? ஆனா அண்ணன் இளந்தலைவர்னு சொன்ன உடனே முதல்ல நம்ம நினைவுக்கு வருவது விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அப்படின்னு. ஏன் தெரியுமா? அதுக்கு காரணம் சொல்றேன். இதுக்கு முன்னாடி பின்னாடி இருந்த ஒரு துறையை இன்றைக்கு தமிழ்நாட்டில் முதன்மை துறையாக மாற்றி காட்டிய பெருமை அண்ணன் இளந்தலைவர் அவர்களுக்கு இருக்கு. உலகளாவிய செஸ் போட்டி, உலகளாவிய செஸ் போட்டியை நம்ம சென்னையில நடத்தி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தது மட்டுமல்ல, உலகளாவிய வீரர்களும் வீராங்கனைகளும் அவங்கவங்க ஊர்ல இருந்து ட்வீட் போடுறாங்க. என்ன தெரியுமா? சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, விளையாட்டுத்துறைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி. இதுதான் இளந்தலைவரின் பெருமை.
நிறைய பேர் கேட்கலாம், என்ன அங்கீகாரத்தை பெற்று விட்டார் அப்படின்னு. தலைவர் தளபதியார் அவர்கள் வரும்போது தலைவர் கலைஞர் கிட்ட கேட்டாங்க, உங்களுடைய மகன் அப்படிங்கிறதுனால அவருக்கு அடுத்த பொறுப்பு கொடுக்குறீங்களா அப்படின்னு. தலைவர் தளபதி என்ன தெரியுமா சொன்னாரு? மற்றவங்களை மாதிரிலாம் நான் வரமாட்டேன், எல்லாருடைய அங்கீகாரத்தை பெற்று எல்லாருடைய அங்கீகாரத்தோடு தான் நான் பொறுப்பிற்கு வருவேன் என்று சொன்னார். அதன்படி உங்களுடைய அங்கீகாரத்தை பெற்று இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் தலைவர் தளபதி அவர்கள் கால் தடம் படாத இடமே இருக்க முடியாது, கடை கோடி வரையும் சென்றிருக்கிறார். ஆனா இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் செஞ்சுக்கிட்டு ஒரு சிலர் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. வீட்டிலிருந்து நலத்திட்ட உதவி, நான் வீடு தேடி வந்து எல்லாம் நலத்திட்டம் தரமாட்டேன், உங்களுக்கு வேணும்னா வீடு தேடி வந்து வாங்கிட்டு போங்கன்றாங்க. இந்த அரசு நமக்கு வேணுமா? நமக்கு ஏதாவதுன்னா கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிக்கிட்டு வீட்டு முன்னாடி வந்து சாப்பாடு இருக்கா, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியான்னு கேட்கிற அரசு நமக்கு வேணுமா? மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. யார் ஏதாவது நமக்கு பிரச்சனைனா களத்துல வந்து நிற்கிறா, யார் நமக்காக குரல் கொடுக்கிறாங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எத்தனை பொய் பித்தலாட்டங்கள் இந்த மண்ணிலே இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் துளி அளவும் குறைந்து விடாமல் வீரநடை போட்டுக் கொண்டுதான் இருக்கும். ஒண்ணு வேணாம், இந்த தலைவர் தளபதியார் அவர்கள் ஆட்சி ஏற்றுட்டாங்க. ஆட்சி ஏற்றவுடன் இந்தியாவிலேயே உயர்கல்வியில 12வது முடிச்சு அதுக்கு மேல படிக்கிறவங்களுடைய பர்சன்டேஜ் இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாடு தான் முன்னாடி. அதுவும் எப்படி தெரியுமா? இந்தியாவுடைய சராசரி விகிதத்தை விட ஒரு பங்கு மேல நம்ம தமிழ்நாட்டுடைய சராசரி மட்டும். இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? தலைவர் கலைஞர் ஆட்சிக்கு வராரு. ஏப்பா பொம்பளை பிள்ளைகளை எல்லாம் படிக்கவே அனுப்புறது இல்லை பள்ளிக்கூடத்துக்கு. 8வது வரை படிக்கிறதே கஷ்டமா இருக்குது. அதனால நான் ஒரு திட்டம் கொண்டு வரேன். என்ன திட்டங்க யான்னாங்க. 8வது வரையும் பிள்ளைய படிக்க வையே, நான் கல்யாணத்துக்கு இலவச திருமண உதவி தொகையா தரேன் அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் கஷ்டப்பட்டு 8வது வரையும் படிக்க வச்சா பிள்ளைக்கு கொஞ்சம் திருமண உதவி தொகை வரும், அதை வச்சு கல்யாணம் பண்ணலாமேன்னு 8வது வரையும் படிக்க வச்சாங்க. அதுக்கடுத்து தலைவர் சொன்னாரு, எப்ப 8வது வரையும் படிக்க வச்சா 10வது வரையும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி படிக்க வை, 10வது வரையும் படிக்க வச்சா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி திருமண உதவிக்காக தொகை தரேன் அப்படின்னாரு. 8வது வரையும் படிக்க வச்சவங்க எல்லாம் பிள்ளைங்களை 10வது வரையும் படிக்க வச்சாங்க. 10வது வரையும் படிக்க வச்சவங்க 12வது வரையும் படிக்க வையா, இன்னும் கொஞ்சம் கல்யாணத்துக்கு நான் உதவி தொகை தரேன், அதை வச்சு இன்னும் பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணலான்னாரு. 12வது வரையும் படிக்க வச்சாங்க. 12வது வரையும் படிக்க வச்சதுக்கு அப்புறம் உன் பிள்ளைங்களுக்கெல்லாம் இலவசமா பட்டப்படிப்பு தரேன், கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வையான்னு சொல்லி அடிப்படையிலிருந்து இந்த பெண்களின் கல்வி நிலையை மாற்றி இன்றைக்கு உயரிய நிறுவனங்களில் நமது வீட்டு பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அடிப்படையிலிருந்து மாற்றிய இந்த திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான் காரணம். இன்றைக்கு நேற்று தோன்றிய கழகம் அல்ல. 75 வருஷம் அந்த மக்களோடையே நின்றுட்டு இருக்கிறோம். தொடக்கத்தில் வந்தவுடனே ஆட்சியை பிடிக்கணும், முதலமைச்சர் ஆகணும் என்ற கனவோடு வந்த கழகம் அல்ல.
இங்க மேடையில் இருக்கிறவங்க, முன்னாடி இருக்கிற வெள்ளை சட்டை கருப்பு சிவப்பு வேட்டி கட்டியவர்கள் எல்லாம் பதவிக்காக புகழுக்காக இந்த கட்சியை தேடி வந்தவர்களா? இல்லை. அறிஞர் அண்ணா மீது, தந்தை பெரியார் மீது, தலைவர் கலைஞர் மீது கொண்ட ஈர்ப்பால், இந்த கொள்கையின் மீது கொண்ட ஈர்ப்பினால் இந்த கழகத்தை தேடி வந்து இன்றைக்கு மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு வந்துட்டு ஒருத்தர் சொல்றாரு, நான் மற்ற கட்சிக்காரங்க மாதிரி அவர்களே அவர்களே எல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. நீங்க எப்படி சொல்லுவீங்க? அந்த அவர்களே அவர்களேன்றதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய சுயமரியாதை இருக்கு தெரியுமா? ஒரு காலத்திலலாம் உயர் சமூகத்துல இருக்கிற உயர் ஜாதியினர் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்களை மதிச்செல்லாம் கூப்பிட மாட்டாங்க. வாயா போயாம்பாங்க, பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. இன்னும் ஒரு அவலத்தை சொல்றேன், ஒரு சின்ன பையன் 10வது படிப்பான், 10 வயசு பையன், அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் 70 வயசு இருக்கும், அவர் பேர் சொல்லி கூப்பிடுவான். இந்த சூழல் இருந்துச்சு. திமுக வந்தது என்ன தெரியுமா பண்ணுச்சு? சைக்கிள் கடை வைத்திருந்தவர்களுக்கும் சலூனில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் கருப்பு சிவப்பு வேட்டி கொடுத்து அவர்களை மேடை ஏற்றி அவர்களின் தோளிலே துண்டு போட வைத்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த பெருமை திமுகவிற்கு மட்டும்தான் இருக்கிறது, திராவிட இயக்கத்திற்கு தான் இருக்கிறது. 1929 தந்தை பெரியாரில் தொடங்கி இன்றைக்கு 2024 இன்று வரை அதே கொள்கையோடு அதே நேர்கோட்டோடு வீரர்களை போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு கழகமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. ஒரு சிலர் இன்னைக்கு வந்து கட்டுக்கதை பேசுறாங்க, ஒரு சிலர் குட்டி கதையில் நிறைய பேசுறாங்க, அம்பேத்கரை புகழ்றாங்க. அம்பேத்கருக்கு ஒண்ணுன்னா களத்துல இறங்கி போராடுறாங்கன்னா போராடுறது கிடையாது. நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை பேசினார்கள், கொச்சைப்படுத்தி விட்டார்கள், சிறுமைப்படுத்தி விட்டார்கள். ஒன்னே அடுத்த நாள் காலையிலே நமது ஒவ்வொரு பகுதி செயலாளர்களும் வட்ட செயலாளர்களும் கருப்பு சிவப்பு கொடியோடு அம்பேத்கர் படத்தோடு களத்திலே நின்றார்களே, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். போலி பிரச்சாரங்களுக்கு இங்கே இடமே கிடையாது. ஒவ்வொரு அசைவுகளையும் மக்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் இறந்து போயிட்டாரு. போன ஆட்சியில் இருந்தவங்க எவ்வளவு கொடூரமானவங்க பாருங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் இறந்து போயிட்டார். 5 முறை இந்த தமிழ்நாட்டை ஆண்டவர் அவர். சட்டமன்றத்தில் கேட்டாங்க, கலைஞர்னா ஆண்டவரா அப்படின்னு. தலைவர் என்ன தெரியுமா சொன்னார்? எந்திரிச்ச உடனே, ஆம், இந்த தமிழ்நாட்டை 5 முறை ஆண்டவன் நான் தான் அப்படின்னாரு. அப்படிப்பட்ட மனிதர் மரணித்து போய்விட்டார். நம்ம கழகத்து இயக்கத்துக்காரங்க எல்லாம் கண்ணீர் கடல்ல மூழ்கி இருக்கிறாங்க. எத்தனையோ பொதுமக்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறாங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் மரணித்த போது அவரை மெரினாவிலே புதைத்தோம். அந்த இடத்திலே அவருடைய தம்பியான தலைவர் கலைஞரை புதைக்க வேண்டும் என்பது தலைவர் கலைஞருடைய ஆசை. இந்த ஆசையை தலைவர் தளபதியார் அவர்கள் அப்ப இருக்கிற முதலமைச்சர்கிட்ட போய் சொல்றார், இந்த மாதிரி மெரினாவிலே தலைவர் கலைஞர் அவர்களை தடங்கள் புதைக்கிறது எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அனுமதி மறுக்கப்படுது.